Welcome back to our channel. இன்றைக்கி நாம் எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Mahendra college of nursing பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த college one of the best nursing college in Salem. Approved by Indian Nursing Council, Tamil Nadu Nurses and Midwife Council, affiliated to Doctor M G R Medical University, Chennai. இந்த காலேஜில் என்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா bscnursing. இதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ். காலேஜில் கிளாஸ் ரூம்ஸ் பார்த்திங்கன்னா வென்டிலேட்டட்னா லார்ஜஸ்டான கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதே போல் ஹெச்டி ப்ரொஜெக்டர், மாடல் கிளாஸ் ரூமும் அவைலபிளாக இருக்குது. லைப்ரரி ஃபெசிலிட்டிஸில் ஆறாயிரத்துக்கும் அதிகமான புக்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக கிடைக்கிது. இங்கே சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி புக்ஸ் இருக்குது. அதே போல் ஃபோட்டோகிராஃபி, லேட்டஸ்ட் எடிஷன் புக்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் அண்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்கே twenty four hours security, power backup, water purifier எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அதே போல் மெஸ் ஃபெசிலிட்டிஸில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. கேன்டீன் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் டெலிசியஸான ஃபுட் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி மெனுஸ் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே என்னென்ன லேப்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா obstetrics and gynaecology lab, child health nursing lab, community health nursing lab, anatomy and physiology lab, nutrition lab and computer lab. Sports ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம்ஸ் எல்லாமே நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட் அண்ட் ஸ்டாஃப்ஸ் எந்த சிட்டியில் இருந்தாலும் பிக்கப் பண்ணுறதுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸை கொடுத்துருக்காங்க. ஏடிஎம் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் twenty four hours money transaction நமக்காக கொடுத்துருக்காங்க. இதனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபஸ்ட் இயர்லேருந்தே ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன மல்டி ஸ்பெஷாலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் வராங்க அப்படின்னா S K S hospital, S K M hospital, Vasan eye care, Oliva, Bloom, S D இந்த மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அண்ட் ஜாபும் ஆஃபர் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை அப்பப்போ கேம்போட வச்சு வெளியிலையும் விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. நாம் இவ்வளோ நேரம் பார்த்த college Mahendra college of nursing பற்றி தான். நீங்கள் இந்த காலேஜில் அட்மிஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியுற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கைடன்ஸ் கொடுப்போம். நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.